அம்மா, இந்த ஒற்றை சொல் வார்த்தையில் எவ்வளோ மந்திரம் அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? நம்ம சாய்ராம் அப்பா வந்து ஆனந்தம் முதியோர் இல்லத்துக்கு விசிட் பண்ணாங்க. அப்போ நானும் கூட போயிருந்தேன். எப்போவுமே எல்லாம் எங்கெங்கே முதியோர் இல்லம் இருக்கோ, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே முதியோர் இல்லம் இருக்கோ அங்கெல்லாம் போய் சாய்ராம் அவங்க தேவையான உதவி செய்வாங்க. இது வந்து ஆனந்த முதியோர் இல்லம். இப்போ ஒரு அம்மா வருவாங்க பாருங்கள், அவங்க குரலை எவ்வளோ இனிமையாக இருக்குது பாட்டு கேட்டு பாருங்கள்.
உட்காருமா.
நீங்க உட்காருங்க,
இந்தா அவருக்கு சேர் கொடுக்குறேன், உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. அப்புறம் நான் ஏஞ்சுப்பேன். என்ன பேரு?
மதுரம்.
மதுரம்.
ஆமா, இங்க உட்காருங்க.
மதுரம்னால நல்ல பாட்டு இல்ல? மதுரம்னா நல்ல இசை. பாடுவீங்களா? ஒரு பாட்டு பாடுங்க.
எழுந்ததுவா.
அதுதான் மதுரம்னு சொன்னோடனே பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
தாமரை மலரொன்று கண்டேன் தவமா முனி உருவினிலே ஞான தாமரை மலரொன்று கண்டேன் கண்டேன். பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில், பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் காமகோடி தடாகத்தில் மலர்ந்த தாமரை மலரொன்று கண்டேன் கண்டேன். கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசியும் நல்கிட இருபத மலர்கள் இன்னிசை புகழ்ந்திட திருவாய் மலரோன் அருளுரை பொழிந்திட தாமரை மலரொன்று கண்டேன் கண்டேன். பரமாச்சாரியார் மேல எங்க டீச்சர் கத்து கொடுத்த பாட்டு.
தாமரை மலர் ஒன்று இங்க கண்டேன், மதுரமான குரலையும் கேட்டேன். அது ரொம்ப நல்லா,
ஐயோ, என்னெல்லாம் சேவிக்க கூடாது நீங்களா வயசுல.
ரொம்ப சந்தோஷம். உங்க குரல் கேட்டது, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா.
இல்ல, அவர் மாசம் மாசம் ஒரு ஓட்டு விசிட் பண்ணுவார்.
மாசம் மாசம் ஒரு ஓல்டு ஹோம் வந்து நான் பார்ப்பேன், ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுவேன்.
அப்படியா?
இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சது.
எந்த
ஏன்னா வண்டலூர்ல வழித்துணை பாபா கோவில் வச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் வந்து அன்னதானம் பண்ணுவேன். உங்களை வந்து பார்க்கறது எனக்கு அவங்க என்னுடைய அம்மா.
அவங்க
ராசாத்தி மணி வருவா இல்லையா, அவளோட மண்ணிங்க மண்ணியோட ஓர்படினா. பட் இவருக்கு இப்ப நான் அம்மா.
இவருக்கு அம்மா, அவளுக்கு ஒரு கொடி.
உங்களுக்கும் புள்ளதான்.
ஆகா, எனக்கு ஆறுது அபார்ஷன் ஆயிடுச்சுப்பா. ஆறு ஆறு மாசம் என்னோட கர்ப்பப்பை அந்த அளவுக்கு வெயிட் தாங்குற சக்தி இல்லைன்ட்டான்
இப்போ அப்பாஸ் அப்பாஸ் நான புள்ள நான் இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்கேன்,
அவன்.
உருவாகி வந்திருக்கேன். என்னையும் ஏத்துக்கோங்க.
ஆஹா, தாராளமா. இத்தனை பிள்ளைங்க இருக்கீங்களே, எனக்கு என்ன கவலை?
அவ ரொம்ப அன்பை எப்படி காட்டுறது, அப்படி காட்டப்படுது. ரொம்ப டவுன் டு எர்த். அதனாலதான் நான் நானே அம்மான்னு சொன்னோன்னா ரொம்ப
உட்காருங்களேன்ப்பா, நின்று.
இருக்கட்டும்மா.
என்னம்மா பண்ண போறோம் நம்ம?
அது சரி, ஒன்றும் பண்ண போறதில்ல.
இன்னும் எவ்வளவு நாளைக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? இல்லையா?
தெரியாது,
எவ்வளவு நாளைக்குன்னு யாருக்கா தெரியுமா?
யாருக்கும் தெரியாது.
அவனுக்கு தான் தெரியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துடைய பிரத்யேக ட்ரோன் காட்சிங்க. உங்களுக்காக சிறப்பாக எடுக்கப்பட்டது. பாபா எவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சம் இரண்டு மலைகளின் நடுவே பச்சை பசேர்னு அழகான இடத்துல அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா? நேரில் வாங்க, உங்களுக்கும் பாபாவோட அருள் கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.